வணக்கம் மற்றும் நமஸ்காரம். நான் டாக்டர் கஞ்சன் சிங், பாரத் ஹோமியோபதியில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். நான் நம்புகிறேன் நீங்கள் அனைவரும் நலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள். இன்றைய இந்த வீடியோவில் நான் உங்களுடன் பேசப் போகிறேன் எவ்வளவு கிரியேட்டினின் அளவில் நீங்கள் உங்கள் dialysis செய்யலாம் என்பதை பற்றி. ஓபிடிக்கு நோயாளிகள் வந்தால், குறிப்பாக சிறுநீரக நோயாளிகள், அவர்களுக்கு நீண்ட கால சிறுநீரக நோய் அல்லது நெஃப்ரோட்டிக் சிண்ட்ரோம் அல்லது ஐஜிஏ நெஃப்ரோபதி அல்லது பிகேடி போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்களாக இருந்தால் கேள்வி, மேடம் எங்கள் கிரியேட்டினின் மூன்றாக இருக்கிறது, ஆகவே நாங்கள் dialysis செய்யலாமா? அப்படி எதுவும் இல்லை, எங்கள் dialysis நிறுத்தப்படாது. எனவே இன்னைக்கு நான் இந்த தலைப்பை பற்றி பேசப் போகிறேன். அது கிரியேட்டினின் எந்த மட்டத்தில் dialysis செய்ய வேண்டும் என்பதை நமக்கு தெரிவிக்கிறது. ஆகவே இன்றைய வீடியோவில் எவ்வளவு கிரியேட்டினின் அளவில் dialysis செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். உங்களுக்கெல்லாம் தெரிந்தது போல நீங்கள் அனைவரும் படித்திருப்பீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நமது உடலில் இரண்டு சிறுநீரகங்கள் உள்ளன. அவை இரண்டும் நமது உடலில் உள்ள அனைத்து கழிவுப் பொருட்களையும் வடிகட்டும் பணியை செய்கின்றன. அதாவது எளிய மொழியில் சொல்வதானால் சிறுநீரகத்தின் வேலை நமது இரத்தத்தை வடிகட்டுவது. அது எப்படி வடிகட்டுகிறது என்பதையும் பார்க்கலாம். இப்போது சிறுநீரகத்தின் உள்ளே நெஃப்ரான்கள் உள்ளன. மேலும் இது ஒரு அல்லது இரண்டு நெஃப்ரான்கள் மட்டுமல்ல, மில்லியன் கணக்கான நெஃப்ரான்கள் உள்ளன. இவை நமது இரத்தத்தை வடிகட்டி சிறுநீரின் மூலம் இழிவுகளை வெளியேற்றும் பணியை செய்கின்றன. அப்படியானால் சாதாரண கிரியேட்டினின் நிலை என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். நாம் பெண்களை பற்றி பேசினால் சாதாரண கிரியேட்டினின் மதிப்பு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் முதல் ஒன் பாயிண்ட் ஜீரோ மீட்கி டிஎல் அல்லது ஜீரோ பாயிண்ட் முதல் ஒன் பாயிண்ட் ஒன் மீட்கி டிஎல் ஆகும். அதேபோல் ஆண்களை பற்றி பேசினால் ஆண்களில் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் முதல் ஒன் பாயிண்ட் டூ மீட்கி டிஎல் ஆகும். இப்போது உங்கள் கிரியேட்டினின் அளவு சிறிது கூடுதல் அதிகரித்தால் அதற்கான அர்த்தம் உங்கள் சிறுநீரகம் சரியாக செயல்படவில்லை என்பதாகும். இப்போது உங்கள் சிறுநீரகம் சரியாக செயல்படவில்லை என்றால் இது சில நிலைகளாக பிரிக்கப்படுகிறது. முதல் நிலையை பற்றி பேசினால் இதில் உங்கள் சிறுநீரகம் தொண்ணூறுக்கும் மேல் நூற்றி இருபதுக்கு அருகில் உங்கள் ஜிஎஃப்ஆர் வந்தால் உங்கள் சிறுநீரகம் மிகவும் ஆரோக்கியமாக உள்ளது மற்றும் உங்கள் சிறுநீரகம் உங்கள் நச்சுகளை வெளியேற்றுவதில் சிறப்பாக செயல்படுகிறது. நம்ம இரண்டாம் நிலையை பற்றி பேசினால் உங்கள் ஜிஎஃப்ஆர் மதிப்பு தொண்ணூற்றிக்கும் கீழே, அதாவது எண்பத்தஞ்சாக இருக்கும். இதன் அர்த்தம் என்னவென்றால் சிறுநீரகம் என்ன செய்கிறது? உங்கள் இரத்தத்தை வடிகட்டும் போது அதன் ஜிஎஃப்ஆர் எண்பத்தைஞ்சாக வருகிறது. அதாவது சிறுநீரகத்தில் காயம் ஏற்பட்டுள்ளது. மூன்றாம் நிலையை பற்றி நாம் பேசினால் இது இருபதுக்கு அருகில் இருக்கும். உங்கள் ஜிஎஃப்ஆர் இருபதுக்கு அருகில் சென்றால் இதன் அர்த்தம் சிறுநீரகம் இப்போது அவ்வளவு சிறப்பாக வேலை செய்யவில்லை, அப்படி சண்டிச்சு அது செய்ய வேண்டிய அளவுக்கு. நாம நான்காம் நிலையை பற்றி பேசினால் ஜிஎஃப்ஆர் மதிப்பு நான்கு அல்லது ஐந்துக்கு அருகில் இருக்கும். இதன் அர்த்தம் உங்கள் சிறுநீரகம் இப்போது வேலை செய்யவில்லை, இப்போது உங்களுக்கு dialysis தேவை. இப்போ இந்த வரைபடம் ஐந்துக்கு வரும்போது மட்டும் dialysis செய்யக்கூடாது. மற்றொன்று பல அறிகுறிகள் உள்ளன. அவற்றின் அடிப்படையில் நீங்கள் dialysis செய்யலாம். முதலில் உங்கள் பொட்டாசியம் அளவு எவ்வளவு என்பதை கவனிக்க வேண்டும். பாருங்கள், நமது சிறுநீரகம் வேலை செய்யாத போது நமது இரத்தத்தில் உள்ள பொட்டாசியம் அளவையும் சமநிலைப்படுத்த முடியாது. உங்கள் பொட்டாசியம் அதிகரித்தால், உங்கள் பொட்டாசியம் ஆறு, ஏழு, எட்டு ஆகியிருந்தால் மற்றும் உங்கள் கிரியேட்டினின் இரண்டு அல்லது மூன்றுக்கு அருகில் இருந்தால், நீங்கள் நினைத்தால் நமது கிரியேட்டினின் இப்போது இரண்டு அல்லது மூன்று தான், எனவே நமக்கு dialysis தேவையில்லை. நமது சிறுநீர் மிகவும் நன்றாக வருகிறது, எந்த அறிகுறிகளும் தெரியல, நமக்கு வாந்தி வரல, நமக்கு குமட்டல் இல்லை, எனவே நமக்கு dialysis தேவையில்லை. ஆனால் உங்கள் பொட்டாசியம் அதிகரித்து ஆறு, ஏழு அல்லது எட்டு வரை இருந்தால் உங்களுக்கு உடனடி dialysis தேவைப்படும். உங்கள் கிரியேட்டினின் இரண்டு அல்லது மூன்று தான் இருந்தாலும், உங்கள் உடலில் எந்த அறிகுறிகளும் தெரியவில்லை என்றாலும் கூட, ஆனால் உங்கள் பொட்டாசியம் அதிகரித்தால் இது நேரடியாக உங்கள் இதயத்தை அழுத்தம் செய்யும் மற்றும் இதய நோய் ஏற்படும் அபாயம் அதிகரிக்கும். அதனால் உங்கள் பொட்டாசியம் ஏழு, எட்டு அல்லது ஆறுக்கு அருகில் சென்றால் உங்களுக்கு dialysis தேவைப்படும். இரண்டாவது அறிகுறி பற்றி நாம் பேசினால், அதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது உங்கள் சிறுநீர் ஓட்டம் எப்படி இருக்கிறது என்பதை கவனிக்க வேண்டும். உங்கள் சிறுநீர் ஓட்டம் முற்றிலும் பூஜ்ஜியமாகிவிட்டதா அல்லது உங்கள் சிறுநீர் ஓட்டம் மிகவும் குறைந்து விட்டதா என்பதை பாருங்கள். உங்கள் பொட்டாசியம் சாதாரண வரம்பில் உள்ளது. உங்களோட கிரியேட்டினின் நான்கு அல்லது ஐந்து ஆக இருக்கிறது. உங்கள் யூரியா சரியாக இருக்கிறது. ஆனால் உங்கள் சிறுநீர் வெளியீடு இல்லையெனில் பூஜ்ஜியமாகவோ அல்லது மிகவும் குறைவாகவோ இருந்தால் அப்படிப்பட்ட நிலைகளில் உங்களுக்கு dialysis தேவைப்படலாம். ஏனெனில் சிறுநீரகம் நம் இரத்தத்தை வடிகட்டும் வேலை செய்கிறது மற்றும் அது இரத்தத்தை வடிகட்டும் போது சிறுநீர் உருவாகிறது. இப்பொழுது உங்கள் சிறுநீரகம் சிறுநீரை உருவாக்கவில்லை என்றால் அது சிறுநீரின் மூலம் உங்கள் இரத்தத்தை வடிகட்டும், உங்கள் கழிவுகளை வெளியேற்றும். ஆகையால் உங்க சிறுநீர் வெளியே வரலை அப்படின்னா இந்த நிலைமையில உங்களுக்கு dialysis தேவைப்படும். எனவே நீங்கள் எந்த அறிகுறிகளின் அடிப்படையில் எவ்வாறு நமக்கு dialysis தேவைப்படுகிறதா என்பதை புரிந்து கொண்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். இப்போது நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், உங்கள் dialysis நடைபெறவில்லை, உங்கள் அனைத்து நிலைகளும் நன்றாக உள்ளன. அதனால் நீங்கள் இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை நோயாளி என்றால் நீங்கள் சரியான உணவு குறிப்பை பின்பற்ற வேண்டும், மருந்துகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டும், சர்க்கரை மற்றும் இரத்த அழுத்தத்தை நிர்வகிக்க வேண்டும். இதனால் நோய்கள் வராமல் இருக்கலாம். சிறப்பாக சிறுநீரக நோய்களிலிருந்து நீங்கள் சிறுநீரக நோயாளி என்றால் உங்கள் dialysis எந்த அறிகுறிகள் அல்லது எவ்வளவு கிரியேட்டினின் அளவில் நடைபெறுகிறது என்பதை நீங்கள் அறியவில்லை என்றால் எந்த அறிகுறிகளை பார்த்து மருத்துவர் உங்கள் dialysis செய்கிறார்கள் என்பதை இந்த வீடியோ மூலம் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இன்றைய வீடியோவில் இதுவரை மட்டுமே. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி.